நம்முடைய வாழ்க்கையில கூட இல்லாமையே குறித்து நம்ம பேசிக்கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு எனக்கு அது இல்லை, இது இல்லை. ஆனால் நம்மளையோட ஏழையா இருக்கிற சகோதரிகளை யோசித்து பாருங்க. நம்மளே இல்லாத கஷ்டப்படுகிற சகோதரி யோசித்து பாருங்க. ஒரு சகோதரி குறித்து பார்க்கும் பொழுது ஹஸ்பண்ட் இல்லை, பிள்ளை இல்லை, வீடு இல்லை, எங்கே போகிறதுனே தெரியலன்னு சொல்றாங்க. பிள்ளைகள் குடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க, பிள்ளைகள் போதை வஸ்துக்கு அடிமையா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க, எங்க போகிறதுனே தெரியல. இப்படியெல்லாம் சகோதரிகள் இருக்கும் பொழுது நமக்கெல்லாம் அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் ஆசீர்வாதமான சூழ்நிலை தானே கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு நல்ல இருதயங்களை கொடுத்திருக்கிறார் இல்லையா? என் தாயார் ஒரு பலவீனமான ஒரு பாண்டம், அவங்களால இவ்வளோ ஊழியம் செய்ய முடியும். நான் அடிக்கடி கேட்பேன், எப்படி நீங்க இப்படி ஓடுறீங்க, எப்படி உங்களால முடியுது? காலையில எழும்பி வேதத்தை வாசித்து ஆஃபீஸ் காரியத்தை பார்த்து ஊழியத்துக்கு போனால் ஊழியத்தை போயிட்டு ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி மீட்டிங் இப்படி ஓடிக்கொண்டே இருப்பாங்க. நான் கேட்பேன், எப்படி உங்களால் முடியுது? அவங்க சொல்லுவாங்க, கிருபை. ஹalleluya. நம்முடைய இல்லாமையே நம்ம பேசி கொண்டிருந்தோம்னா நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆண்டவரும் நமக்கு எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் இல்லாமல் இல்லை, நம்முடைய குறைவில். அன்னைக்கு ஒரு அடிமை பெண் தான், ஆனால் நாகமானுக்கு அவள் ஊழியம் செய்த ஒரு அடிமை பெண். ஹalleluya, ஹalleluya. ஒரு சமாரியா ஸ்திரீ, அந்த சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்ட ஸ்திரீ, அவள் போய் ஆண்டவரை சொல்லுகிறாள். ஹalleluya. யாகேலை குறித்து நம்ம பார்க்கிறோம், அவள் ஒரு கூடார வாசி. இன்னைக்கு அநேக பெண்கள் சொல்லுகிறது தெரியுமா, நான் சும்மா வீட்டில் இருக்கிறேன், என்னால் ஒண்ணுமே முடியாது, நான் வேலைக்கு போகல, நான் சம்பாதிக்கல, நான் படிக்கல. அப்படி அல்ல, நம்ம கூடார வாசிகளா இருந்தாலும் நான் கர்த்தருக்காக எழும்ப வேண்டும். ஹalleluya. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? அன்றைக்கு அவங்க ஆசாரிய வகுப்பு, அவங்க ஆசாரியத்தின் ஆசாரிய குடும்பத்துல பிறந்த சகோதரி எலிசபெத்து அப்படின்னு நீங்க சொல்லலாம். அதனால அவங்க ஊழியம் செஞ்சாங்க. இன்னைக்கு உங்க அப்பா ஊழியம் செய்றாங்க, அதனால நீங்க ஊழியம் செய்றீங்க. உங்க அம்மா ஊழியம் செஞ்சாங்க, அதனால ஊழியம் செய்றீங்க. உங்க கணவன் ஊழியக்காரர், அதனால ஊழியம் செய்றீங்க அப்படின்னு நீங்க ஒரு வேளை சொல்றீங்களா?